மக்களே, இந்த வீடியோவில் சரியாக தெரியுதா என்னங்கிறது தெரியலை. இந்த கொடி இந்த செடிகளில் போகுது பாருங்கள், இதுதான் பச்சை பாம்பு. இதை கண்டுபிடிக்கிறது இந்த செடி கொடிகளில் மிக கடினம். ஆனால் இந்த பச்சை பாம்பு, கொம்பேரி முக்கான் இந்த மாதிரி பாம்பு வகைகள் செடி கொடி மரங்களில் தான் வேட்டையாடும். ஏன்னா இதுகளுடைய டார்கெட்டு பல்லி, சின்ன சின்ன பறவைகள் இந்த மாதிரி தான் வேட்டைகள் ஆடும். ரெண்டும் கலர் தான் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் வேட்டை திறன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோடைய தாக்குதல் எப்படின்னா, நம்ம கண்ணை தான் குறி வைக்கும். இந்த நம்ம கண்ணுலேயே தான் அது கொத்தணும் அப்படின்னு நினச்சோன்னா, கடிக்கணும்னு நினச்சோன்னா நம்ம கண்ணை தான் கடிக்கும். இது எப்படி மரக்கிளையில் ஒன்றும் தெரியலை பாருங்கள். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பாம்பு, பச்சை பாம்பு, கொம்பேரி மூக்கான் இந்த பாம்புகள். யாருக்கும் தொந்தரவுகளை கொடுக்காது. இது பயந்த சுவாகம் உள்ள பாம்பு. ஆளுகளை கண்டால் பயப்படும். வேகம் அதிவேகமாக மின்னல் வேகத்தில் நகர்ந்து நம்மளுக்கு தெரியாமலே காணாமல் போயிடும். இந்த பாம்பு அபூர்வ வகையாக தான் இப்போல்லாம் தென்படுது.